Hi friends, this is AHMED. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா வயலூர் ரோட்டில் நிற்கிறோம். வயலூர் ரோட்டு ஃபுல்லாகவே விஐபி ஏரியா. அந்த விஐபி ஏரியாவில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு கமர்ஷியல் பில்டிங், அதாவது தற்சமயம் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வாடகை வந்துட்டு இருக்கு. அந்த பில்டிங்கை தான் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். அந்த பில்டிங் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம உள்ள எல்லாம் பார்க்கல, அவுட்லுக் மட்டும் நம்ம காமிக்கிறோம். இது மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. சண்முகா நகருக்கு முன்னாடி இருக்கு. ஆஹ் இது இது ஃபுல்லாகவே வந்து விஐபி ஏரியாஸ், அதாவது வயலூர் ரோட்டில் நம்ம சென்ட் ஜோசப் காலேஜ்லேருந்தே அது விஐபி ஏரியா தான். ஆஹ் இடம் வாங்கணும்னாவே வெரி எக்ஸ்பென்சிவாக இருக்கும் அது. இந்த ஏரியாவில் ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா மாதம் வருமானம் வரக்கூடிய ஒரு அழகான பில்டிங்கை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்க முடியல, அதனால் அவுட்லுக் மட்டும் நான் பார்க்குறோம். இதுக்கு பக்கத்தில் என்னென்னலாம் இருக்குனாக்கா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே சென்ட் ஜோசப் காலேஜ் இருக்குது. ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து ஸ்கூல்ஸ் இருக்குது. இதில் பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. அப்புறம் சூப்பர் மார்க்கெட், மால், பிஸிநாயுடு ஸ்ட்ரீட்டு, இப்படி எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். எல்லாமே பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்கும். ஆஹ் இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அறுபது லட்சம் சொல்கிறாங்க. ஒரு கோடி அறுபது லட்சத்துக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் வரது சிரமம். ஆனால் வந்து இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரம் லைவ்ல வந்துட்டு இருக்கு. ஆஹ் இன்னும் நேர நேரடியாக பார்ட்டிட்டு உட்காந்து நேரடியாக பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். ஆஹ் பக்கத்துலேயே திருமண மண்டபம் இருக்கு. ஸோ எல்லா வசதிகளும் இருக்கு. குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.